ஸோ இப்போ நம்மளோட டாபிக் என்னென்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் என்னென்ன எஸ்கவேஷன் பண்ணாங்க, அந்த எஸ்கவேஷன் மூலிமா என்ன மாதிரியான ஹிஸ்ட்ரி வந்து நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறோம் கிருஷ்ணகிரிக்கும் அண்ட் தமிழ்நாட்டுக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பையம்பள்ளி, தொகரப்பள்ளி, கொல்லப்பள்ளி, மல்லப்பாடி, குட்டூர், மயிலாடும்பாறை. மயிலாடும்பாறையை ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. ஒன்று தமிழ்நாடு யூனிவர்சிட்டி பண் த தமிழ் யூனிவர்சிட்டி பண்ணியிருக்காங்க, இன்னொன்று Tamil Nadu state department of archaeology பண்ணியிருக்காங்க. அப்புறமா சென்னானூர், அது Tamil Nadu state department of archaeology பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஸோ பையம்பள்ளி, ஆக்சுவலாக பையம்பள்ளி நான் சொன்ன மாதிரி தான், அது வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் கிடையாது. ஆனால் கிருஷ்ணகிரிக்கு பார்டர்லேயே இருக்குது. பர்கூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனீங்கன்னா வெலகல் நத்தம்னு ஒரு ஊர் வரும். ஸோ அந்த ஊரோட மலை பின்னாடி இருக்கிற மலையில தான் வந்து அந்த ஹேபிடேஷன் சைட் இருக்குது. ஹேபிடேஷன் சைட்னா மக்கள் வாழ்ந்து விட்டுட்டு போன இடம். அந்த இடத்துல நம்ம போய் பா இப்போயும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏன்ஷியன் பாட்ரிஸு, அப்புறமா ஷெல் பேங்கிள், அதாவது சங்கு வளையல்கள், தக்காளி, அப்புறமா கண்ணாடி வளையல்கள், இது மாதிரியெல்லாம் அந்த காலத்தில் பயன்படுத்துனது வந்து அங்கே நமக்கு கிடைக்கும். நீங்கள் எக்ஸ்ப்ளோரேஷன் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களே பார்த்து கண்டுபிடிச்சி எடுக்கலாம். அந்தளவுக்கு அந்த சைட் வந்து பெரிய சைட்டு. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக அர்பனைசேஷன் மாறிடுச்சு. க என்னது ஃபுல்லாக வீடு கட்டிட்டாங்க. அந்த சைட்டே வந்து காணாமல் போயிடுச்சு. நீங்கள் இப்போயும் அந்த வீட்டுக்கு நடுவில் போய் பார்த்தீங்கன்னா அந்த பாறைங்களோட சந்தில், பாறைங்களுக்கு அடியில், வீட்டுக்கு சைடில் அந்த யூஸ் பண்ணாத இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இன்னுமே வந்து பழைய அந்த ஏன்ஷியன் டைம் பாட்ரிஸ், அதாவது கருப்பு சிவப்பு பானை ஓடுகள்னு சொல்லுவாங்க. அந்த பானை ஓடு கிடை எங்கெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாமே வந்து கண்ணை மூடிட்டு நீங்கள் சொல்லிடலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தப்பட்ட பானை ஓடுகள்னு. ஏன்னா அந்த ஒரு பானை ஓடு வந்து கிட்டத்தட்ட இரும்பு காலத்தில் மட்டும்தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா அதை கண்டினியூ ஆகலை, அந்த ட்ரெடிஷன் வந்து அதோட ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ அந்த பிளாக் அண்ட் ரெட் வேர்னு சொல்லக்கூடிய பானை உங்களுக்கு எங்கெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாமே வந்து இரும்பு கால பானை ஓடுகள் நீங்கள் க டெஃபினட்டாக சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பாத் அது வந்து பையம்பள்ளியில் வந்து ரெண்டு ரெண்டு கட்டமாக அகழாய்வு பண்ணியிருக்காங்க. Nineteen sixty four and sixty five, அப்புறமா நைன்டீன் சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி எயிட்டில். இதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட இப்போ வரைக்குமே ஒரு நூற்றுக்கணக்கான எஸ்கவேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் அஞ்சே அஞ்சு சைட்டு தான் வந்து நியோலித்திக் சைட்டு. அதில் ஒரே ஒரு சைட் தான் டேட் பண்ணியிருக்காங்க, அது வந்து பையம்பள்ளி மட்டும்தான். ஸோ இதில் வந்து டொமஸ்டிகேஷன் உண்டான அந்த அனிமல்ஸோட போன்ஸு, அப்புறமா நியோலித்திக் பீ பீப்புள் பயன்படுத்தின பாட்ரிஸ். உங்களுக்கு வந்து புதிய கற்காலத்தில் வந்து என்னென்னா, புதிய கற்காலத்தில் தான் இன்றைக்கி நீங்கள் ப்ரெசன்ட் கண்டிஷனில் என்ன வா லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ அதை ஸ்டார்ட் பண்ணது வந்து நியோலித்திக் டைமில் தான். அதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன லைஃப் இருக்குன்னா நாடோடி வாழ்க்கை முறை. ஒரு இடத்துல ஃபுட்டு கிடைக்கும், அங்கே சாப்பிடுவான், அங்கேருந்து மூவ் ஆகி போயிட்டே இருப்பாங்க, மூவ் ஆகி போயிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு இடத்துக்குமே. அதாவது உணவு தேடி நாடோடியாக அலைஞ்சிருக்கிற வாழ்க்கை தான் வந்து பாலிலித்திக்கும் மைக்ரோலித்திக்கில் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீடு இருக்குது, வீ நம்ம கா எங்கே போனாலும் சாயந்தரம் ஆனால் வீட்டுக்கு போகிறோம், விவசாயம் பண்ணி சாப்பிட்றோம். அதாவது சாப்பாடு எப்படி கிடைக்குது, வீட்டில் இருக்கிற பண்ட பாத்திரங்களெல்லாம் எப்போ ஆரம்பிச்சதுன்னா உங்களுக்கு புதிய கற்காலத்துலேருந்து தான் வந்து ஆரம்பிச்சது. புதிய கற்காலத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செட்டில் லைஃப். அவன் அப்பா தான் விவசாயத்தை கற்றுக்கிறான், விவசாயத்தை வந்து யூஸ் பண்ணுறான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொன்ன மாதிரி என்ன சொல்கிறது, ஃபுட்டை தேடி ஓடிட்டே இருப்பான். புதிய கற்காலத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீட்டில் விலங்குகளை வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இப்போல்லாம் ஆடு மாடெல்லாம் வளர்க்குறாங்கல்ல, அது ஃபஸ்ட்டு அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டாவது புதிய கற்காலத்தில் தான் விவசாயம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு விவசாயம் பண்ணனா ஒரு பயிர் விளையிறதுக்கு க ஒரு மினிமம் ஒரு த்ரீ மா மூணு மாதமாவது ஆகும்ல. அப்போ மூணு மாதமும் அந்த வந்து நெல்லோ சோளமோ ஏதோ ஒன்று அவன் விவசாயம் பண்ணுறதை வந்து அதை பார்த்துட்டே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதனால் அவன் வேட்டைக்கு போனாலும் சரி எங்கே போனாலும் சரி அந்த பயிரை வந்து அவன் மெயின்டைன் பார்த்துட்டு வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பான். ஸோ அதனால் அவனுக்கு ஒரு செட்டில் லைஃப், ஒரு வீடு கட்டுறான், ஒரு இடத்துல நிலையாக வாழ்கிறான். இப்போ அந்த பயிரெல்லாம் சேகரிக்கிறதுக்கு ஒரு பா ஸ்டோரேஜ் வேணும்ல, ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு. ஸோ அப்போ தான் இப்போ வந்து பானையை உருவாக்குறான். பானைகளை வந்து ஃபஸ்ட் டைமாக அந்த டைமில் தான் உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நிறைய ப்ராப்பரான குக்கிங்கு, குக்கிங் வெசல்ஸு, அப்புறமா ஸ்டோரேஜ் ஜாரு, அப்புறமா வாட்டர் கண்டெய்ன்ஸ் ஜார்ஸ் எல்லாம் அப்போ தான் வந்து அவன் கொண்டு வரான். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி என்ன வாழ்க்கை வாழ்கிறீங்களோ அதோட முன்னோடி வந்து புதிய கற்காலம் தான். அந்த மாதிரியான ஒரு செட்டில்மெண்ட்டை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆந்திரா அண்ட் கர்நாடகாவில் இது மாதிரி எக்கச்சக்கமான சைட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ப்ராப்பரான ஒரு நியோலித்திக் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சென்னானூரில் தான் அந்த மாதிரியான பானை ஓடுகள், அப்புறமா அந்த புதிய கற்கால கற்கருவிகள் எல்லாமே வந்து இப்போ தான் நம்ம அந்த இதில் கண்டுபிடிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து இந்த மாதிரி பானை ஓடெல்லாம் கிடச்சிருக்கும். அதில் ஒரு ஒரு சைட் தான் வந்து பையம்பள்ளி. அடுத்து ஸோ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த மாதிரியான பானைகள் தான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பானைகளை எப்படி உங்களுக்கு தெரியும்ல, இப்போ எல்லாமே வீல் மேட் பானை பாட்ரிஸ், அதாவது சக்கரத்தில் பா களிமண்ணை வச்சு பானையை செய்கிறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் புதிய கற்காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்து கையால் பானைகளை செஞ்சு செய்ய ஆரம்பித்தாங்க. ஆரம்ப காலத்தில் அவன் நேராக போவான், களிமண் எங்கே கிடைக்குதோ அந்த களிமண்ணை எடுத்து கையிலேயே அந்த இப்போ சின்ன பசங்கள்லாம் சொப்பு சாமானம் செய்வாங்கல்ல, கையில் அப்படியே உருட்டி பானை மாதிரி செய்வாங்கள்ல, அதை மாதிரி செஞ்சு அதை வந்து நெருப்பில் வேக வச்சு அவனுக்கு எந்த அளவுக்கு டெம்பரேச்சர் கொடுக்கணுன்றதும் தெரியாது. ஒரு டைமில் அதிகமான டெம்பரேச்சர் இருக்கும், ஒரு டைமில் கம்மியான டெம்பரேச்சர் இருக்கும். ஸோ அன்ஈவனான டெம்பரேச்சர், அன்ஈவனான ஷேப்பில் பானை ஓடு. பானை வந்து உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும், ரவுண்டாக, எந்த இடத்துலையும் மேடு பள்ளம் இல்லாமல் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் புதிய கற்காலத்தில் என்னென்னா அந்த பானை பார்த்தீங்கன்னா கையால் செஞ்சுருப்பாங்க. அது வந்து அங்கே இங்கே அப்படியே கோண கோணையாக இருக்கும். அது வந்து ப்ராப்பரான ஷேப்பில் இருக்காது. ஸோ அதில் வந்து பாலிஷ் பண்ணியிருக்க மாட்டான், கிளேவை வந்து பியூரிஃபை பண்ணியிருக்க மாட்டான். அதாவது களிமண்ணை வந்து எப்படி எடுக்கிறானோ அப்படியே தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, களிமண்ணை எடுத்து ஜல்லடையில் ஜலிச்சு அதில் இருக்கிற கல்லெல்லாம் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு வெறும் களிமண்ணை மட்டும் நல்லா ஃபைன் கிளேவாக எடுத்து அதை வந்து வீலில் வச்சு செஞ்சு அதை வந்து பர்ஃபெக்டான டெம்பரேச்சரில் சுட்டு சேல்க்கு வருது. ஆனால் அந்த டைமில் இது மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் போவான், அப்படியே ராவாக எடுப்பான், அது அப்படியே அதை எதுவுமே அதில் இருக்கக்கூடிய கல் எதுவுமே எடுக்க மாட்டான், அதை அப்படியே கையில் செய்வான். அது என்ன டெம்பரேச்சரில் கிடைக்குதோ அது செய்வான். அதுக்கப்புறமா கொஞ்சம் லேட்டர் ஃபேஸ் ஆஃப் நியோலித்திக்கில் என்ன ஆகுதுன்னா ஸ்லோ வீல் மேடுன்னு சொல் பாட்ரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சக்கரம் சுழலும், ஆனால் கம்மியான ஸ்பீடில் சுழலும். அதில் வந்து உங்களுக்கு ப்ராப்பரான அப்பயும் ஷேப் வராது, ஆனால் உங்களுக்கு ஷைனிங் வந்துடும். மேலே பார்த்தீங்கன்னா நல்லா பளபளப்பாக இருக்கும், ஆனால் ஷேப் வந்து கரெக்டாக இருக்காது, ஒரு பக்கம் கோண கோணையாக இருக்கும். அந்த மேலே இருக்கிற பாலிஷ்ட் வந்து நல்லா வரும். திக்னஸ் வந்து ஆரம்ப காலத்தில் ரொம்ப அதிகமான தடிமனாக இருக்கும். போக போக அப்படியே மெல்லிசான பானையாக செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. வீல் வந்த பின்னாடி, வீல் வரதுக்கு முன்னாடி கையில் செய்யும்போது ரொம்ப அதிகமான தடிமனாக இருக்கும் பானை. ஸோ இது எல்லாமே வந்து புதிய கற்காலத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இரும்பு காலத்தில் வரும்போது அது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியாக மாறிடுது. ஸோ அப்போது கிடைக்கக்கூடிய பானையோட குவாலிட்டி வந்து அதுக்கப்புறம் யாராலையும் அந்த மாதிரி பானை இன்றைக்கி வரைக்கும் அந்த மாதிரியான பானை டெக்னாலஜி யாருமே பண்ணது கிடையாது. அது வந்து அடுத்தது ஸோ அது பானை பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அடுத்தது வந்து தொகரப்பள்ளி எஸ்கவேஷன். தொகரப்பள்ளி வந்து தொகரப்பள்ளி கொல்லப்பள்ளி ரெண்டுமே வந்து பி நரசிம்மையா தான் பண்ணார். அவரோட பிஹெச்டி பர்பஸ்க்காக பண்ணார். அது இல்லாமல் அவர் வந்து ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணார். அந்த ஒர்க் பண்ணும்போது ஃபீல்டு எக் எக்ஸ்ப்ளோரேஷன் ஒவ்வொரு ஆர்கியாலஜிஸ்ட்டும் பண்ணணும். அந்த டைமில் வந்து கிருஷ்ணகிரி அண்ட் தருமபுரியில் வந்து பண்ணார். தொகரப்பள்ளியில் என்னென்னா, தொகரப்பள்ளியிலையும் ஒரு மினிமம் ஆஃப் நியோலித்திக் செட்டில்மெண்ட் இருந்தது. பையம்பள்ளியில் வந்து மேஜராக கொஞ்சமான, அதாவது லேட் ஃபேஸ் ஆஃப் நியோலித்திக்னு சொல்லுவாங்க, அது இருந்தது.
தொகரப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா இருந்தது.
எர்லி ஃபேஸ் ஆஃப் அயனேஜ் இருந்தது. ஸோ அங்கே வந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி எயிட்டில் வந்து டெஸ்ட், அதாவது ட்ரையல் ட்ரென்ச் தான். அதாவது இவங்க பண்ண மாதிரி பையம்பள்ளியில் பண்ண மாதிரியோ இல்லை இப்போ சென்னானூரில் பண்ணுற மாதிரியோ பெரிய லெவலில் எஸ்கவேஷன் எல்லாம் பண்ணல. ஒரே ஒரு குழி ரெண்டுக்கு ரெண்டு, அதாவது ரெண்டு மீட்டருக்கு ரெண்டு மீட்டர் குழி மட்டும் தோண்டி அதில் ட்ரையல் ட்ரென்ச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தோண்டினா என்ன கிடைக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்காக அவங்க தோண்டினாங்க. தோண்டினத்தில் வந்து அவங்களுக்கு புதிய கற்கால கருவிகள், அப்புறமா புதிய கற்கால பானை ஓடுகள் லிமிட்டடாக கிடைச்சிது. அதோட உங்களுக்கு வந்து இரும்பு கால பானை ஓடுகள் தான் அதிக அளவில் கிடைச்சிது. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பாக அவர் வந்து அவரோட புக்கில் போட்டிருக்காரு. அவர் பண்ணதில் வந்து ஒரு அவர் பண்ணது தான் அஞ்சு சைட்டுமே வந்து இன்றைக்கி வரைக்கும் நியோலித்திக் சைட்டாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். S R Rao and B Narasimhaiah. அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் எந்த விதமான நியோலித்திக் சைட்டுமே பெருசாக கண்டுபிடிக்கல. இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் பக்கத்தில் மோளப்பாளையம் ஒரு சைட்டு, அதை வந்து தமிழ் யூனிவர்சிட்டி வந்து பண்ணாங்க, எஸ் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க. அதில் கூட மினிமமான நியோலித்திக் பாட்ரிஸ் தான் கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து நம்ம லேட் ஃபேஸ் ஆஃப் நியோலித்திக் இல்லைனா இயர்லி ஃபேஸ் ஆஃப் அயனேஜில் தான் கொண்டு வருவோமே தவிர ப்ராப்பரான நியோலித்திக் நம்ம வந்து சொல்ல முடியாது. அண்ட் சென்னானூரில் வந்து ஒரு மீட்டர் டெபாசிட்டில் கிடச்சதுனால அது வந்து நம்ம ப்ராப்பரான நியோலித்திக்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது ஸோ இதுதான் வந்து தொகரப்பள்ளியில் பண்ண எஸ்கவேஷன். இது வந்து நைன்டீன் சிக்ஸ் செவன்ட்டீஸில் வந்து எடுத்த ஃபோட்டோஸ். இது இது வந்து பி நரசிம்மையா எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது பண்ணக்கூடிய ஃபோட்டோ இது. அடுத்தது ஸோ அவர் தான் பி நரசிம்மையா அந்த டைமில் எடுத்த ஃபோட்டோஸ் இது.
ஸோ இந்த இடத்துல தான் அவர் எஸ்கவேஷன் பண்ணார். இப்போ நீங்கள் தொகரப்பள்ளி போனீங்கன்னா தொகரப்பள்ளி சாணரப்பன் கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். ஃபுல்லாக நடுகற்கள் வச்சுருப்பாங்க, பதிமூணு நடுக்கற்கள் இருக்கும். அந்த நடுக்கற்களுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் சாணரப்பன் மலைன்னு இருக்கும். அந்த மலையோட அடிவாரத்தில் தான் இது வந்து எஸ்கவேஷன் பண்ணார். ஸோ ரெண்டாவது கொல்லப்பள்ளி, இதையும் வந்து பி நரசிம்மையா தான் பண்ணார். நைன்டீன் சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி எயிட்டில் எல்லாமே ஒரே டைம் கா ஒரே டைம் பீரியடில் தான் பண்ணார். இங்கேயும் வந்து என்னென்னா புதிய கற்கால ரொம்ப லிமிட்டடான ஒரு நாலஞ்சு பாட்ரிஸ் தான் கிடச்சிது. அது தவிர்த்து அயனேஜ் பாட்ரிஸ் எக்கச்சக்கமாக பிளாக் அண்ட் ரெட் வேர் கிடச்சிது, black slipped ware, ரசக்கோட்டட் பெயிண்டர் வேர், அப்புறமா ஸ்டோன் டூல்ஸ், அப்புறமா ஹாப்ஸ்காட்ச், அப்புறமா ஷெல் பேங்கிள்ஸ், இது எல்லாமே வந்து உங்களுக்கு நிறைய எக்கச்சக்கமான அளவில் இங்கே கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து நம்ம நியோலித்திக்னு சொல்கிறதோட எர்லி ஃபேஸ் ஆஃப் அயனேஜ்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஸோ மல்லப்பாடி மல்லப்பாடி வந்து ஒரு இன் தமிழ்நாட்டிலே ஒரு முக்கியமான சைட்டு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராக் ஆர்ட் வந்து இங்கே தான் கண்டுபிடிச்சாங்க, மல்லப்பாடியில் தான். ப்ரொஃபஸர் கேவி ராமன் வந்து ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி அண்ட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஹெச்ஓடியாக இருந்தார். அவர் தான் வந்து எஸ்கவேட் பண்ணார். அந்த டைமில் தான் வந்து தமிழ்நாட்டிலே முதல் முறையாக ராக் ஆர்ட் கண்டுபிடிச்சாங்க. அது வரைக்கும் ராக் ஆர்ட் வந்து தமிழ்நாட்டில் இல்லைன்னு நினச்சாங்க. அதை பற்றி ரிசர்ச் வந்து பெரிய அளவில் கிடையாது. அதுக்கப்புறமா இப்போ வந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது சைட்டுக்கு மேலே ராக் ஆர்ட் சைட்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்போது புதிய கற்காலத்தில் ஆரம்பித்து இப்போது ஹிஸ்டாரிக்கல் பீரியட் வரைக்கும் இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் வந்து தொடர்ந்து கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இதில் வந்து தமிழ்நாட்டிலேயே அதிகமான பாறை ஓவியங்கள் எங்கே இருக்குன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சைட்டில், அதாவது நாற்பத்தெட்டு சைட்டு, அதில் வந்து ஷெல்டர்னு பார்த்தீங்கன்னா எழுவ எண்பத்தி ஏழு சைட்டில் எம் எண்பத்தி ஏழு ஷெல்டரில் வந்து ராக் ஆர்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு சைட்டுக்கு போனால் மூணு ஷெல்டர், நாலு ஷெல்டர், இல்லை ஒரு ஷெல்டரில் வந்து ராக் ஆர்ட் இருக்கும். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட இதுலேயும் வந்து நியோலித்திக் செல்ட்டெல்லாம் கிடச்சிது. பட் ஆனால் அது நியோலித்திக் பீரியட் கிடையாது. எர்லி ஹிஸ்டா சாரி அயனேஜ் பீரியடில் வந்து செல்ட்டும் யூஸ் பண்ணாங்க அண்ட் இரு அயன் ஆப்ஜெக்டையும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அடுத்தது ஸோ மல்லப்பாடியில் வந்து எஸ்கவேஷன் பண்ணதில் மூணு கல்ச்சுரல் சீக்வன்ஸ், அதாவது பண்பாட்டு கூறுகள் வந்து மூணு கண்டுபிடிச்சாங்க. அதில் ஒன்று வந்து இரும்பு காலம், அப்புறம் இரும்பு காலத்துலேருந்து வரலாற்று தொடக்க காலத்துக்கு மாறுது, அப்புறமா வரலாற்று தொடக்க காலம், அப்புறமா இயர்லி மிடிவல் பீரியடு, அதாவது கி கிமு இரநூறுலேருந்து கிபி நூறு வரைக்கும், அப்புறம் கிபி நூறுலேருந்து நாலு ஃபோர்த் செஞ்சுரி வரைக்கும், அப்புறமா ஃபோர்த் செஞ்சுரிலேருந்து நைன்த் செஞ்சுரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்கியாலஜிக்கல் மெட்டீரியலை வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறமா சிக்ஸ்டீன் செஞ்சுரியில் அங்கே வந்து ரெண்டு பெரிய டெம்பிள் இருக்குது, ஏன்ஷியன்ட் டெம்பிள். மல்லப்ப மல்லப்ப நாயக்கர்ன்ற ஒரு அரசரால் அங்கே கட்டினது. அது இப்பயும் அந்த டெம்பிள் இருக்குது. ஆனால் அங்கே வழிபாடு இல்லை, எல்லாமே இடிஞ்சு போய் பாழடைஞ்ச நிலையில் இருக்குது. அடுத்தது ஸோ இது எல்லாமே மல்லப்பாடி அகழ்வாயில் கண்டெடுக்கப்பட்ட பொருள். இது எல்லாமே வந்து இப்போ சென்னை யூனிவர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் மியூசியத்தில் இருக்குது, டிஸ்பிளேல இருக்குது. இதெல்லாம் மேலே இருக்கிறது எல்லாமே வந்து நியோலித்திக் செல்ட்டு, கீழே இருக்கிறது அயன் ஆப்ஜெக்ட். அடுத்தது இது எல்லாமே டெரக்கோட்டா. உங்களுக்கு மேலே இருக்க பார்த்தீங்களா ஷெல் பேங்கிள்ஸ், பீட்ஸு, கீழே இருக்கிறது வந்து ஸ்பிண்டில் ஒர்க். ஸ்பிண்டில் ஒர்க்னா என்னென்னா தக்காளின்னு சொல்லுவாங்க தமிழில். அது வந்து டெக்ஸ்டைல் இருக்குல்ல, அதாவது துணியை வந்து காட்டன்லேருந்து இப்போ பஞ்சு எடுக்கிறோம், பஞ்சுலேருந்து நூல் வந்தால் தான் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸாக நூ துணி நெய்வாங்கள்ல. அதுக்கு வந்து இந்த தக்காளியில் ஒரு பக் உள்ள சென்டரில் ஹோல் இருக்கும், அதில் வந்து அயன் ராடு இருக்கும். அதில் ஒரு பக்கத்தில் நீங்கள் பஞ்சையை கொடுத்துட்டு அதை சுற்றி வெளியே எடுத்தீங்கன்னா அது வந்து நூலாக வெளியே வரும். இப்போ நீங்கள் கயிறெல்லாம் திரிக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்கள்ல, நார் கொடுத்து ஒரு பக்கம் நாரை சுற்றிட்டே இருந்தாங்கன்னா கயிறு மாதிரி மாறும்ல, அந்த மாதிரி இது வந்து பஞ்சுலேருந்து நூலாக எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ட்ரெஸ் மேக் பண்ணாங்க. இது எல்லாமே வந்து எல்லா அயனேஜ் பீரியடும் தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய எல்லா அயனேஜ் பீரியட் அல்ல ஏர்லி ஹிஸ்டாரிக்கல் பீரியட்லேயும் இந்த வந்து தக்காளி இது வந்து கிடைக்கும். நீங்கள் கீழடி மியூசியம் போனீங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஸ்பிண்டில் ஒர் வந்து வச்சு கிடச்சிருக்கு, அதுங்க டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஆப்ஸ்காட்ச். உங்களுக்கு தெரியும் ஆஸ் ஆப்ஸ்காட்ச்னா வட்ட சில்லுகள்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நொண்டி விளையாடும் போது ஒரு கல்லை தூக்கி போட்டு நொண்டிட்டு போய் தள்ளுறோம்ல, அந்த மாதிரி அதுக்காக பயன்படுத்துது இந்த பக்கம் இருக்கிறது. இந்த கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது வந்து ரெண்டுமே இயர் ஆர்னமெண்ட், அதாவது டிசி இயர் இயர் ஆர்னமெண்ட். அதாவது இப்போ நீங்கள் கம்மல் போட்டிருக்கீங்களே, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா ஹோல்ஸ் போட்டு அதுக்குள்ளே களிமண்ணால் செஞ்ச ஒரு காதணி வச்சுருப்பாங்க, கம்மல் வச்சுருப்பாங்க. அது எப்படின்னா நடுவில் ஒரு க்ரூஸ் மாதிரி இருக்கும், அது வந்து காலில் காதுக்குள்ளேயே அப்படியே மாட்டி வச்சுருப்பாங்க. நாளாக நாளாக அந்த காது வந்து அது என்ன சொல்லுவாங்க, தண்டட்டின்னு எல்லாம் சொல்லுவாங்கல்ல முன்ன, அது மாதிரி வந்து டிசிலே வச்சுருப்பாங்க. அடுத்து ஸோ இது எல்லாமே வந்து அங்கே கிடைச்சிருக்கக்கூடிய பாட்ரிஸ். இது எல்லாமே various B type of potteries. அது மேலே இருக்கிறது எல்லாமே ரெட் ஸ்லீப்டு வேர்னு சொல்லுவாங்க. கீழே இருக்கிறது ரெண்டாவது லைனில் இருக்கிறது தான் பிளாக் அண்ட் ரெட் வேர். மேலே வந்து பிளாக் கலரில் இருக்கிறதுல இது வந்து அவுட்டர் ஃபேஸ். இதை திருப்பினீங்கன்னா கம்ப்ளீட்டாகவே பிளாக்காக தான் இருக்கும். மே அந்த பிளாக் வந்து எப்படி ஆகுது, அது வந்து நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அயனேஜில் அந்த ஒரு பிளாக் அண்ட் ரெட் வேர்ன்றது ஒரு இம்பார்ட்டண்டான இம்பார்ட்டண்டான பாட்ரி. அது எப்படி உள் அது ஏன் பிளாக் அண்ட் ரெட் வேர்னா உள்ளே வந்து பிளாக் கலரில் இருக்கும், வெளியே வந்து ரெட் கலரில் இருக்கும். அது ஏன் அப்படி மாறுதுன்னா அது வந்து இன்வெர்டட் ஃபயரிங் டெக்னாலஜின்னு சொல்ல ஒரு சொல்லக்கூடிய ஒரு டெக்னாலஜியில் அதை வந்து எரி வச்சுருப்பாங்க. எப்படின்னா ஒரு பானையை ஃபஸ்ட்டு செஞ்சுடுவாங்க, அதுக்குள்ளே அந்த மாட்டோட சாணம் வைக்கோல் அதெல்லாமே போட்டு அதை வந்து கவுத்தி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நெருப்பு வைப்பாங்க. நெருப்பு வச்ச உடனே உள்ளே இருக்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக மேலே இருக்கிற ரொம்ப ஹீட்னால உள்ளே இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக எரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் எரிஞ்சாலுமே அதோட கார்பன் புகை இருக்குல்ல, அது வெளியே வர முடியாது. ஸோ அதனால் அது புகை உள்ளேயே சுற்றி சுற்றி அது வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் கலரில் மாறிடும், மேலே வந்து ரெட் கலரில் மாறிடும். ஸோ இது வந்து ஆக்சிடேஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க, கெமிக்கல் ப்ராசஸ். அதனால் அந்த மாதிரி மாறுது. இந்த பாட்ரி வந்து இந்த மாதிரி டெக்னாலஜி அந்த ஒரு அயனேஜ் பீரியடில் மட்டும்தான் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய ஏர்லி மிடிவல் பீரியட்லேயும் ஏர்லி ஹிஸ்டாரிக்கல் ஏர்லி ஹிஸ்டாரிக்கலில் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு ஃபைனாக இருக்காது. ஸோ அதுக்கப்புறமா இந்த மிடிவல் பீரியடு ஹிஸ்டாரிக்கல் பீரியட்லலாம் இது பண்ணவே பண்ணவே கிடையாது. ஒன்லி ரெட் வேர் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்தது ஸோ அடுத்தது வந்து குட்டூர் எஸ்கவேஷன். இது வந்து இதையும் வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரி நான் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் தான் பண்ணாங்க. நைன்டீன் எயிட்டி டூ எயிட்டி த்ரீல வந்து இந்த எஸ்கவேஷன் பண்ணாங்க. குட்டூர் வந்து எங்கே இருக்குன்னா, உங்களுக்கு ஆம்பள்ளின்னு ஒரு ஊர் இருக்குது தெரியுங்களா? அங்கே அங் அது பக்கத்தில் இருக்குது. ஆம்பள்ளி குட்டூர்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஃபேமஸாக. கிருஷ்ணகிரிலேருந்து முப்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்குது. குட்டூரில் வந்து ஒரு கிலோமீட்டரில், அதாவது குட்டூர் வில்லேஜுக்கு அடுத்து ஒரு கிலோமீட்டரில் ஒரு மலை இருக்கும், குட்டூர் மலைன்னு சொல்லிட்டு. அந்த மலையோட ஈஸ்டர்ன் சைடு ஃபுட்டில்ஸில் தான் வந்து பெரிய லெவலில் ஹேபிடேஷன் சைட் இருந்தது. ஹேபிடேஷன் சைட்னால் ஃபுல்லாக சாம்பல் மேடாக தான் இருந்தது அந்த சைட்டு கம்ப்ளீட்டாகவே. ஸோ அந்த சைட்டில் வந்து எஸ்கவேஷன் பண்ணதில் அங்கே வந்து மூணு கல்ச்சுரல் சீக்வன்ஸ் கிடச்சது. சேம் அதே தான், முதலாவது பண்பாடு, இரண்டாவது பண்பாடு. இது வந்து என்னென்னா Iron Age, early historical and early medieval period வரைக்கும் இருந்தது. அதாவது இரும்பு காலத்தில் ஆரம்பித்து பல்லவர்களோட எண்ட் ஆஃப் பல்லவா பீரியட் வரைக்கும் இந்த இடத்துல மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அடுத்தது.